வணக்கம் உறவுகளே, நம்மளோட இன்றைய தொழில் நிலவரம். நமக்கு பெருசாக மீன்கள் ஒன்றும் கிடைக்கல இன்றைக்கு. பாருங்கள் உறவுகளை, நமக்கு கிடைச்சிருக்க மீன்கள் ஒரு அம்போஸ் மீன். நம்ம ஊரில் கண்ணாடி மீனுன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி மீன்களை. இதே மாதிரி இருக்காது, அது கொஞ்சம் கலர் மாற்றமாக இருக்கும். அப்புறமா கிருகப்பான் மீன், இது நம்ம இடத்துல எல்லாம் கிடைக்கிறதில்ல, அதுவும் கெட்டு தான் போச்சு. நம்ம ஊரில் கிடைக்காததுனால இதோட பேர் தெரியாது. இது வந்து இங்கே எனம்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வழுக்கு அடை மீன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனும் கெட்டு போன மாதிரி தான் இருக்குது. ரொம்ப எல்லாம் கெட்டு போகல, சின்னதாக கெட்டு போயிருக்கு. அதோட செவில்கள் கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சதை பகுதியெல்லாம் கொலகலாக தான் இருக்குது. ஏகதேசம் இதுவும் கெட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா நமக்கு கிடைச்ச மீன்கள் இதுதான் இன்றைக்கி. நாம் இதையும் என்ன பண்ண முடியும், சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நாம் இதை கடலில் வேறு மீன்களுக்கு இரையாக போட்டுடலாம். இதை வந்து நண்டுகள் தான் அதிகமாக சாப்பிடும். இந்த கெட்டுப்போன மீன்கள் அதிகமாக சாப்பிடக்கூடியது நண்டுகள் தான். அது கீழே அடித்தட்டில் இருக்கும். இந்த கெட்டுப்போன மீன்கள் தான் அந்த கீழே போகும்போது அந்த நண்டுகள் தான் இதை சாப்பிட்டு நண்டுகள் அருமையாக பிரமாதமாக வாழும். ஓகே உறவுகளே.